நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் ஐந்து.
பார்க்குள் நெறியின் முறை ஒழுங்கை பாலனுடனே இபுராகீம் பயமாய் நடத்தி வருநாளில் பள்ளர் தனிலே பலர் எழுந்து மார்க்கம் அறிய வந்ததன் பின் மகனை அறுத்து வழங்கு எனவே வாக்குப்படியே வைவசியால் வலுக்கொண்டு அறுக்க மறிகொடுத்து சீக்கிரத்தில் விலக்கி உயிர்ச்சேத குறை ஒன்றும் அணுகாமல் செகத்தில் இஸ்மாயில் தமை தெளிவாயக் காத்த சிறப்பினைப் போல் நபியாய்ப் புவி பிறந்த செய்யிது ரசூல் அகமதற்கு தீங்கு ஒன்றணுகாமல் காப்பாய் சிற்றாய் நிறைந்த சீமானே.
பொழிப்புரை. அறிவாக நிரம்பிய செல்வனே! உலகத்தில் சன்மார்க்கத்தின் முறையையும் ஒழுங்கையும் தம் அரும் புதல்வராகிய இஸ்மாயீல் அலை அவர்களுடன் இபுராகீம் அலை அவர்கள் பயபக்தியுடன் செயல்படுத்தி வரும் காலத்தில், குருமார்கள் பலரும் சன்மார்க்கத்தை அறிந்து கொள்ளத் தம்பால் வந்த பின்னர், தம் மகனை அறுத்து உயிர்ப்பலி தருக என இறை ஆணை பிறக்க, அவ் இறையாணையின்படி கூர்மையான வாளினால் வலிமையெல்லாம் கூட்டி அறுக்கும் பொழுது, ஆடொன்றை வழங்கி, இறையாணை ஏற்றுச் செய்யப்பட்ட உயர்ந்த கரத்தினைத் தடுத்து மைந்தருக்கு உயிர்ச்சேதமோ உடற்குறையோ ஏதும் நேராமல் உலகில் இஸ்மாயீல் அலை அவர்களை விளங்கும் படியாகக் காத்தருளிய சிற்பினைப்போல் நிறைவு பெற்ற நபியாக உலகில் தோன்றிய தலைவராகிய திருத்தூதர் அகமது நபி ஸல் அவர்களுக்குக் கேடெதுவும் நெருங்காமல் காத்தருள்வாயாக.